Hello everyone, Assalamu alaikum warahmatullahi wabarakatuhu. Welcome to Knowledge Box. இலங்கை தேர்தல் ஆணைக்குழு பார்த்தீங்கன்னா இலங்கை அரசாங்க ஊழியர்களிடமிருந்து தங்களுடைய தகவல்களை நிகழ்நிலைப்படுத்துமாறு வேண்டிக் கொண்டிருக்கிறாங்க. ஸோ அதற்கிணங்க உங்களுடைய தகவல்களை இலங்கை அரசாங்க ஊழியர்களுடைய தகவல்களை எவ்வாறு நிகழ்நிலைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க இனிமே நாலேஜ் பாக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணதும் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் உடனே வந்துடும். Okay friends, so without delay let's get into the video. Okay friends, so உங்களுடைய ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரில் election.eservices.election.government.lk அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெப் அட்ரஸை டைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வெப் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த வெப்சைட்குள்ள வந்துருங்க. ஸோ இந்த eservices.election.government.lk அப்படின்னு சொல்லக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணதும் இந்த வெப்சைட்குள்ள வருவீங்க. இது பார்த்தீங்கன்னா இலங்கை தேர்தல் திணைக்களத்தினுடைய வலைதளம். ஸோ இதுல நீங்க இந்த டேப்ல மூணாவது டேப் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த டேப்ல மூணாவது டேப் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபார் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டேப்பை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டேப்பை கிளிக் பண்ணதும் ரெண்டு ஆப்ஷன்ஸ் காட்டும். Postal vote online applying, postal vote online applying. Second option e data sheet. So நீங்க இ டேட்டா ஷீட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இ டேட்டா ஷீட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீனுக்குள்ள வருவீங்க. Sign in or sign up. Sign in அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நீங்க உங்களுடைய ஆல்ரெடி நீங்க தேர்தல் ஆணைக்குழுவினுடைய வலைதளத்துல உங்களுக்கான login user name and password create பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டை கொடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லை அப்படின்னு சொன்னால் கிரியேட் நியூ அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணதும் இ சர்வீசஸ் அப்படின்ற பேஜ்ல சைன் அப் ஆப்ஷனுக்குள்ள வருவீங்க. சைன் அப் பேஜ்க்குள்ள பார்த்தீங்கன்னா முதலாவது ஆப்ஷன் நீங்க உங்களுடைய என்ஐசி நம்பரை சரியா கொடுத்துக்கோங்க. இலங்கையை பொறுத்தவரையில இரண்டு வகையான என்ஐசி கார்ட்ஸ் வந்து பாவனையில இருக்குது. முதலாவது பார்த்தீங்கன்னா என்ஐசி கார்டு we அப்படின்னு சொல்லி முடியும். 10 இலக்கங்களை கொண்டது, 10 டிஜிட்ஸோட வி சேர்ந்து வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 12 டிஜிட்ஸ் வரும், 12 டிஜிட்ஸ் வரும். ஸோ இதுல நீங்க உங்களுடைய என்ஐசி வகையை சரியாக கொடுத்துக்கோங்க. Second option registered mobile number. So உங்களுடைய நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு தொலைபேசி இலக்கத்தை இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. ஸோ தொலைபேசி இலக்கம் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்துகிற ஒரு தொலைபேசி இலக்கத்தை கொடுத்துக்கோங்க. காரணம் என்னன்னா, இந்த பேஜை சைன் அப் பண்ணதும் நீங்கள் சைன் இன் பண்ற நேரம் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி கோட் சென்ட் பண்ணுவாங்க. ஸோ ஃபர்தராக நீங்கள் இதில் ஒர்க் பண்ணுறதுக்கு அந்த ஓடிபி கோடு உங்களுக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நேம், சரியாக உங்களுடைய நேமை கொடுத்துக்கோங்க. தென் இமெயில் ஐடியை இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த யூசர் நேம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் டிசேபிளாக காணப்படுது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், முதலாவது நீங்க என்ஐசி அப்படின்னு சொல்லி கேட்குற இடத்துல உங்களுடைய என்ஐசி நம்பர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்க என்ஐசி கொடுக்குற நேரம் 10 டிஜிட்ல என்ஐசி உள்ளவங்களுக்கு 12 டிஜிட்ஸாக என்ஐசி நம்பர் கிரியேட் ஆகி வரும். அது ஒட்டோவாக உங்களுடைய யூசர் நேமாக காட்டும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய என்ஐசி நம்பர் ஒட்டோவாக அவங்க யூசர் நேம் கிரியேட் பண்ணவங்க தருவாங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷன் நீங்க பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணணும். உங்களுடைய பாஸ்வேர்ட் ஸ்ட்ராங்கான ஒரு பாஸ்வேர்ட் எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கிறேன். ஸ்ட்ராங்கான ஒரு பாஸ்வேர்ட் 8 கேரக்டர்ஸோட இருக்கணும். Capital, simple, symbols and numbers வந்து மிக்ஸ்டாகவே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டை மினிமம் 8 கேரக்டர்ஸோட கிரியேட் பண்ணிக்கோங்க. Then I accept the terms of service அப்படின்னு சொல்லக்கூடிய செக் பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. Then next option பார்த்தீங்கன்னா ரீகேப்சா ஒன்று இருக்குது. So I am not a robot அப்படின்னு சொல்லக்கூடிய ரீகேப்சாவை செக் பண்ணிக்கோங்க. தென் சைன் அப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு ஒரு ஓடிபி கோட் சென்ட் ஆகும். ஸோ அந்த கேட்குற ஸ்க்ரீன்ல அந்த ஓடிபி கோடை சரியாக கொடுத்துக்கோங்க. தென் சைன்இன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. சைன்இன்ல உங்களுடைய யூசர் நேம் ஆட்டோவா காட்டும். ஸோ அதில் உங்களுடைய பாஸ்வேர்டை சரியாக டைப் பண்ணிக்கோங்க. தென் சைன்இன் பண்ணிக்கோங்க. ஸோ சைன்இன் பண்ணதும் இ டேட்டா ஷீட் அப்படின்னு சொல்லக்கூடிய வெப் பேஜ்குள்ள வருவீங்க. ஸோ இதில் உங்களுடைய என்ஐசி நம்பர் காட்டும். ஸோ உங்களுடைய என்ஐசி நம்பருக்கு பக்கத்தில் இருக்கிற அப்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. தென் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் இதில் ஷோ ஆகும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. தென் அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா designation relating to election duty. So நீங்கள் எலெக்ஷன் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ண விரும்புறீங்க அப்படின்னு சொன்னால் கீழே ஆப்ஷன்ஸ் தந்திருப்பாங்க, எலெக்ஷன் டியூட்டிஸ் ஆப்ஷன். ஸோ இதில் உங்களுக்கு தேவையான ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. SPO, JPO, clerk, female, male options இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு தேவையான ஆப்ஷனை வந்து நீங்கள் சரியாக சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ். முதலாவது நேம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நேம் வித் இனிஷியல் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தமிழ் அல்லது சிங்கள மொழியில சரியாக உங்களுடைய பேரை டைப் பண்ணிக்கோங்க. Then second in English அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல உங்களுடைய நேமை ஆங்கில மொழியில டைப் பண்ணிக்கோங்க. மூணாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய பிறந்த திகதி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதுல இந்த கேலண்டர் ஆப்ஷனை சூஸ் பண்ணி மேலே இயர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல உங்களோட இயரை சூஸ் பண்ணி மந்த் அண்ட் டேட்டை சரியாக கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷன் ஜெண்டர், இதில் மேல் ஓ ஃபீமேல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ட்ராப் டவுன் லிஸ்ட்டை கிளிக் பண்ணி மேல் ஓ ஃபீமேல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் பார் காட்டும். இதில் உங்களோட ஹோம் நம்பர் ஒட்டோவாக வந்திருக்கும். ஸோ அதில் அட்ரஸ் லேன் நம்பரை கொடுத்து ஃபுல் அட்ரஸையும் சரியாக கொடுத்துக்கோங்க. தென் கீழே இருக்கிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்மையில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸ் கோட் காட்டும். தென் மொபைல் நம்பர், உங்களுடைய ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஃபோன் நம்பரை கொடுத்துக்கோங்க. ஹோம் டெலிஃபோன் நம்பர் இருக்கிற அப்படின்னு சொன்னால் அதையும் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷன் உங்களுடைய இமெயில் ஐடி. இந்த இடத்துல உங்களுடைய இமெயில் ஐடியும் சரியாக கொடுத்துக்கோங்க. ஸோ இவ்வளோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸை சரியாக என்டர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி போலிங் ஸ்டேஷன். இந்த இடத்துல முதலாவது ஆப்ஷன் டிஸ்ட்ரிக்ட். ஸோ இந்த ட்ராப் டவுன் லிஸ்ட்டை கிளிக் பண்ணி உங்களுடைய தேர்தல் மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. தென் டிஎஸ் டிவிஷன், அந்த தேர்தல் மாவட்டத்துக்கான டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டேரியஸ் ஆஃபீஸை சூஸ் பண்ணிக்கோங்க. தென் இந்த டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டேரியஸ் ஆஃபீஸ்க்கான ஜிஎன் டிவிஷன், கிராம நிலதாரி டிவிஷனை சரியாக சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷன் உங்களுடைய போலிங் ஸ்டேஷன். ஸோ நீங்கள் சூஸ் பண்ண கிராம நிலதாரி டிவிஷனுக்கான போலிங் ஸ்டேஷன் வந்து ஷோ ஆகும். இதில் நீங்கள் வழமையாக போலிங் கொடுக்குற ஸ்டேஷனை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சூஸ் பண்ணதில் ஏதாவது தவறுகள் விட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் சேஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை கிளிக் பண்ணி இந்த டீட்டெயில்ஸை சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் particulars of a close relative to be contacted in case of emergency. Emergency சுச்சுவேஷனில் கண்டக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆளோட டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. ஸோ இதில் உங்களோட க்ளோஸ் ரிலேட்டிவ் ஒரு ஆளோட நேம் அண்ட் ஃபோன் நம்பரை கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்வீஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சில ஆப்ஷன் உங்களுடைய ஆஃபீஸ் வேலைத்தளம் பற்றின தகவல்கள் கேட்டிருக்கிறாங்க. முதலாவது organisation code. So organisation code எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதை சரியாக நோட் பண்ணி அந்த ஆர்கனைசேஷன் கோடை கிரியேட் பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கோங்க.
இந்த இடத்துல நீங்கள் ஆர்கனைசேஷன் கோடை கிரியேட் பண்ணி அப்ளை கொடுத்ததும் ஒட்டோவாக உங்களோட இன்ஸ்டிடியூட் அண்ட் இன்ஸ்டிடியூட் அட்ரஸ் வந்து ஷோ ஆகும். ஸோ ஆர்கனைசேஷன் கோட் கிரியேட் பண்ணுறதுக்காக நீங்கள் மேலே இருக்கிற டேப்ல கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் காட்டும். இதில் ஏஜென்சி கோட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஏஜென்சி கோட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி ஒரு வெப் பேஜ்குள்ளே வருவீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா முதலாவது உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய தேர்தல் மாவட்டத்தை சூஸ் பண்ணுங்க. அதில் பார்த்தீங்கன்னா கேட்டகரி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இது அரசாங்க ஊழியர்களுடைய தகவல்களை நிகழ்நிலைப்படுத்த சொல்லி. ஸோ நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய ஆஃபீஸ் எந்த நிறுவனத்துக்கு கீழே வருது அப்படின்னு சொல்லி இந்த ட்ராப் டவுன் லிஸ்ட்ல இருந்து சூஸ் பண்ணிக்கோங்க. So DS office, divisional secretariat, district secretariat, schools, zonal offices, so இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு தேவையான ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. ஸோ நான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். நெக்ஸ்ட் ஆப்ஷன் கீவேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ நீங்கள் கீவேர்ட்ஸ் ஊடாகவும் சர்ச் பண்ணி உங்களுடைய இன்ஸ்டிடியூட்டை சூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்றால் இந்த இன்ஸ்டிடியூட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நீங்கள் மேலே கொடுத்த வேலை தளத்துக்கான கேட்டகரியில் இருக்கிற இன்ஸ்டிடியூட் எல்லாம் ஷோ பண்ணுவாங்க. ஸோ அதில் நீங்கள் கால் பண்ணக்கூடிய ஸ்டேஷனை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதை சூஸ் பண்ணதும் கீழே பார்த்தீங்கன்னா ஒட்டோவாக ஏஜென்சி கோட், நீங்கள் வேலை செய்யக்கூடிய நிறுவனத்துக்கான ஏஜென்சி கோட் வந்திருக்கும். ஸோ இதை நீங்கள் காப்பி பண்ணி இந்த ஏஜென்சி கோட்டை வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ ஏஜென்சி கோடை காப்பி பண்ணதும் திரும்பவும் உங்களுடைய கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை கிளிக் பண்ணி இ டேட்டா ஷீட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. தென் நீங்கள் ஃபில் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே காட்டும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் கிரியேட் பண்ண ஏஜென்சி கோடை இந்த ஆர்கனைசேஷன் கோட் அப்படின்ற இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணி அப்ளை அப்படின்றத கிளிக் பண்ணதும் உங்களுடைய நிறுவனத்தோட பெயர் மற்றும் அட்ரஸ் வந்து ஷோ ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட நிறுவனத்தினுடைய ஆஃபீஸ் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் உங்களுடைய நிறுவனத்துடைய ஆஃபீஸ் ஃபோன் நம்பரை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபெக்ஸ் ஐடி கேட்டிருக்குது. ஸோ இதில் ஃபெக்ஸை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் மேலே நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்தவரோட டெசிக்னேஷன், உங்களுடைய நிறுவன தலைவரோட பேர், பிரின்சிபல் ஆர் டிரெக்டராக இருக்கலாம். ஸோ டெசிக்னேஷன் அப்படின்றத கிளிக் பண்ணதும் இந்த ட்ராப் டவுன் லிஸ்ட்ல நிறைய ஆப்ஷன் ஷோ ஆகும். ஸோ இதில் உங்களுக்கு தேவையானதை கிளிக் பண்ணிக்கோங்க. தென் உங்களுடைய post, nature of current post, office based or field based அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இதில் உங்களுக்கு தேவையான ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. தென் அசைன் ஃபீல்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லி கேட்குற இடத்துல உங்களுடைய நிறுவனத்தினுடைய பெயரை சரியாக டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சர்வீஸ். இந்த சர்வீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் இந்த ட்ராப் டவுன் லிஸ்ட்ல நிறைய சர்வீஸை ஷோ பண்ணுவாங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஏற்ற உங்களுடைய சர்வீஸை சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் அப்பாயின்மெண்ட். ஸோ இந்த சர்வீஸ்க்கு நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட டேட் கேட்டிக்கிறாங்க. ஸோ இந்த கேலண்டர் ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் டேட்டை சரியாக கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரேட், உங்களுடைய கிரேட் சரியாக இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேலரி கோட். ஸோ இந்த ட்ராப் டவுன் லிஸ்ட்டை கிளிக் பண்ணால் நிறைய ஷோ ஆகும். இதில் உங்களுக்கு ஏற்ற சேலரி கோடை சூஸ் பண்ணிக்கோங்க. தென் சேலரி பேசிக், உங்களுடைய பேசிக் சேலரியை கொடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்வீஸ் டீட்டெயில்ஸ் கேட்டிக்கிறாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸை, சர்வீஸ் டீட்டெயில்ஸை சரியாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரிப்போர்ட்டபிள் ஸ்டேஷன்ஸ். அதாவது நீங்கள் எலெக்ஷன் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ண விரும்புறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் போலிங் ஸ்டேஷன்ஸ் வந்து உங்களுக்கு மிக அண்மையில் உள்ள போலிங் ஸ்டேஷன்ஸ் 5 சூஸ் பண்ணணும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெப் பேஜ்குள்ளே வருவீங்க. ஸோ இதில் உங்களுக்கு மிக அண்மையில் உள்ள போலிங் ஸ்டேஷன்ஸ் 5 சூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஓட் பண்ணுற ஸ்டேஷன் தவிர்ந்த உங்களுக்கு அண்மையில் உள்ள 5 ஸ்டேஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணணும். ஸோ முதலாவது இந்த ட்ராப் டவுன் லிஸ்ட்டை கிளிக் பண்ணி உங்களோட டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணதும் நெக்ஸ்ட் ஆப்ஷன் கேட்குறாங்க உங்களுடைய DS division. So DS division அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டேரியட்டை சரியாக கொடுத்து சூஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அதில் இருக்கிற ஜிஎன் டிவிஷன், கிராம நிலதாரி டிவிஷன், கிராம நிலதாரி டிவிஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. Then next பார்த்தீங்கன்னா அந்த கிராம நிலதாரி டிவிஷனுக்குள்ள இருக்கிற பாலிங் ஸ்டேஷன்ஸை காட்டுவாங்க. ஸோ அதில் நீங்கள் போல் பண்ண விரும்புகிற உங்களுக்கு மிக அண்மையில் உள்ள பாலிங் ஸ்டேஷனை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. பட் இந்த பாலிங் ஸ்டேஷன் நீங்கள் இங்கே சூஸ் பண்ணுற 5 பாலிங் ஸ்டேஷனில் எதுவுமே நீங்கள் ஒர்க் பண்ணுற, நீங்கள் வளமையாக இல்லாட்டி உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒர்க் பண்ணுற ஸ்டேஷனாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் 5 பாலிங் ஸ்டேஷனை வந்து சூஸ் பண்ணணும். ஸோ சூஸ் பண்ணதும் நெக்ஸ்ட் ஆப்ஷன் கேட்குறாங்க. நீங்கள் ஃபீமேல் ஆஃபீஸர்ஸாக இருந்தால் in case of pregnancy or பிரெஸ்ட் ஃபீடிங் ஆக இருந்தால் இந்த இடத்துல எஸ் ஓ நோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை கொடுங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, whether you are willing to serve in the polling station as a JPO, SPO. நீங்கள் ஜேபிஓவாக அல்லது எஸ்பிஓவாக பாலிங் ஸ்டேஷன்ஸில் ஒர்க் பண்ண விரும்புகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த ட்ராப் டவுன் லிஸ்ட்டை கிளிக் பண்ணி எஸ் ஓ நோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய போலிங் ஸ்டேஷன் டீட்டெயில்ஸ், உங்களுக்கு மிக அண்மையில் உள்ள போலிங் ஸ்டேஷன் நீங்கள் எலெக்ஷன்ஸ் டியூட்டிக்காக ஒர்க் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அஞ்சு டியூட்டி, இந்த அஞ்சு ஸ்டேஷன்ஸ் வந்து நீங்கள் கட்டாயம் தெரிவு செய்யணும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்ததும் சர்வ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை சர்வ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ஆஃப் டியூட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்ஷன். நீங்கள் ஆல்ரெடி எலெக்ஷன் டியூட்டிஸில் ஒர்க் பண்ணி இருந்த அனுபவங்கள் இருந்தால் இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைண்டா உங்களுக்கு இந்த ஆப்ஷன் தேவைப்படாது. ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் details of previous election duties அப்படின்னு சொல்லி கேட்கும். எலெக்ஷன் டியூட்டிஸில் நீங்கள் ஒர்க் பண்ணி கிளார்க்காக, junior presiding officer, JPO, SPO இப்படி ஒர்க் பண்ணி இருந்தீங்கன்னா கார்னரில் என்ன வகையான டியூட்டி, அது எத்தனை டைம்ஸ் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த இடத்துல சரியாக நீங்கள் உங்களுடைய ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸை ஃபில் பண்ணிக்கோங்க. தென் அந்த டீட்டெயில்ஸை சர்வ் பண்ணிக்கோங்க. ஸோ கொடுத்த தகவல் எல்லாம் சரியாக இருந்தால் அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வரும். ஸோ then close பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அதர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் have you or your spouse engaged in active politics at previously held election, அதாவது நீங்கள் அல்லது உங்களுடைய கணவன் அல்லது மனைவி ஆல்ரெடி நடந்த எலெக்ஷன்ல வந்து ஏஜென்ட்டாக அல்லது கேண்டிடேட்டாக இருந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. ஸோ கேண்டிடேட்டாக இருந்திருந்தால் எந்த எலெக்ஷன் எந்த வருடம், ஏஜென்ட்டாக இருந்தால் எந்த எலெக்ஷன் எந்த வருடம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸை சரியாக கொடுத்துக்கோங்க. ஒர்க் பண்ணி இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இயரையும் என்ன எலெக்ஷன் அப்படின்றத கொடுங்க. அப்படி இல்லாட்டா டேஷ் கொடுத்தீங்க அப்படின்னா சரி. தென் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒரு முறை சரியாக கொடுத்திருக்கிறீங்களா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. தென் சர்வ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து சர்வ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் சரியாக சர்வ் பண்ணப்பட்டிருந்தால் your data was submitted அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆப்ஷன் உங்களுக்கு ஷோ ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னும் இன்னும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பெற்றுக்கொள்வதற்காக மறக்காம Knowledge Box SL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for watching. Subscribe Knowledge Box YouTube channel for more useful videos. Thank you for watching.